சிறு பாத்திரங்களை வைத்து கம்பன் பெரிய வித்தை காட்டியிருக்கிறான். கம்பன் என்ன சொல்கின்றான்? ஒருவருக்கு துன்பம் என்று நீ உதவ நேர்ந்தால், நீ விலங்கினமாக இருந்தாலும் அவதார புருஷனே உனக்கு ஈமக்காரியங்கள் செய்யக்கூடிய வகையில் இறங்கி நிற்பான் என்கின்ற மகோ உன்னத செயலை காட்டுகிறது. உலகம் யாவையும் தாமுலாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று உலகத்திற்கு பொதுப்படையாக ஒரு வாழ்த்தை வைத்து பத்தாயிரம் பாட்டில் ராமபிரான் என்கின்ற ஒரு மாமனிதனை, அவதார புருஷனை, அழியா அழகனை, நடையில் நின்றுயர் நாயகனை நம் கண்ணுக்கு காட்டிய கம்பனினுடைய சிறு பாத்திரங்கள் பற்றி சிந்திக்க இருக்கு. நீங்கள் இராமாயணம் அப்படின்னோடனே நம்ம கண்ணுக்கு தெரிகிறது எது? ராமர், lakshmanan, பரதர், சத்ருக்குணர், dhasarathan, கைகேயி, ராவணன், வீடணன், கும்பகர்ணன், இதெல்லாம் சரி. அனுமன். சிறு பாத்திரங்களை வைத்து கம்பன் பெரிய வித்தை காட்டியிருக்கிறான். நீங்கள் ஜடாயுன்னு ஒரு பாத்திரம், சபரின்னு ஒரு பாத்திரம், அகலிகைன்னு ஒரு பாத்திரம், திரிசடைன்னு பாத்திரம், gugan னு பாத்திரம், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், இப்படி பாத்திரங்களின் எண்ணிக்கையை அடுக்கிக் கொண்டே போகலாம். நீங்கள் ஜடாயு ஒரு விலங்கினம். கம்பன் அதை எப்படி சொல்கிறான்? தேய்ந்து ஒளிர் துண்டத்தான். அந்த அழகு இருக்குல்ல, அதை தேய்ச்சி தேய்ச்சி வச்சிருந்தானா ஒளிருடையதா. ஏன்? என்றைக்கோ ஒரு நாள் பத்து தலை ராவணன் கற்பின் கனலி கற்பின் கொழுந்தான சீதா பிராட்டியை, சீத்தம்மாவை எடுத்துட்டு போகும்போது அவ்வளவு பெரிய வாரண பொருந்த மார்பு என்று தெரிந்தும், வரையனை எடுத்த தோள்கள் என்று தெரிந்தும், நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு என்று தெரிந்தும் கூட ஜடாயு ஒரு பெண்ணுக்கு துன்பம் என்றவுடன் தேரில் ஏறி அவனுடைய வீணை கொடியை ஒடித்து ராவணனோடு நேருக்கு நேர் நின்று போர் புரிந்த வீரன் ஜடாயு. பிறகு ராவணனால் அறுபட்டு கீழே கடந்தான் மூக்கறுபட்டு. ஆனால் தசரத சக்கரவர்த்தியினுடைய மைந்தனாக பிறந்த ராமபிரான் தந்தைக்கு செய்ய முடியாத ஈமக்காரியத்தை தன் தந்தைக்கு சமமாக நினைத்த ஜடாயுக்கு செய்ததனுடைய நோக்கம் என்ன? கம்பன் என்ன சொல்கின்றான்? ஒருவருக்கு துன்பம் என்று நீ உதவ நேர்ந்தால், நீ விலங்கினமாக இருந்தாலும் அவதார புருஷனே உனக்கு ஈமக்காரியங்கள் செய்யக்கூடிய வகையில் இறங்கி நிற்பான் என்கின்ற மகோ உன்னத செயலை காட்டுகிறது. சபரி அவ யாருன்னு உங்களுக்கு தெரியும். யாரு? அழியா அழகன். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் பலமுறை நான் சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட அழகுடைய ராமச்சந்திரமூர்த்திக்கு ஒரு கனி கொடுப்பதற்காக காத்திருந்த அற்புதமான ஒரு பாத்திரம் சபரி. அகலிகை கைகேயி கோசலை சுமத்திரையை விட பெரும்பாத்திரமாக கம்பன் காட்டுகிறான். காரணம், ராமனை சுமந்த தாய் பத்து மாதம் கருவிலே கோசலை, வளர்த்த தாய் கைகேயி. ஆனால் ராமனுடைய பாதார விந்தங்கள் பட்டு ஒரு கல் பெண்ணாக மாறியதாக சித்தரிக்கிறானே கம்பன். அதில் என்ன சிறப்புன்னா, உன் தாய் தந்தை உன்னை கருவில் சுமப்பதற்கு முன்பே நான் மனத்தால் சுமந்தேன், நீ வருவாய், உன் பாதம் பட்டு நான் பெண்ணாக மாறுவதால் நானே முதல் தாய் என்று அகலிகையை. அதனால்தான் சொல்றாங்க, கண்டேன் இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் மைவண்ணத்து அரக்கி போரில் மடைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். கண்டேங்கிற ஒரு வார்த்தைக்கு வியத்தல்னு இந்த ராமனுடைய இந்த செயலை பார்த்து வியந்ததாக கம்பன் சொல்றான். சார், திரிசடைன்னு ஒரு பாத்திரம், அசோகவனத்து சீதை, அன்பு பண்பு பாசம் நேசம் காட்டுவதற்கு யாரும் இல்லாத அரக்கர் குலத்து மத்தியில் எப்படி அறம் பேச தவறிய ராவணனுடைய மரபிலே அறத்திற்காக ஒருவனை வீடணனை படைத்தானோ அதுபோல அன்பின் பாத்திரமாக இங்கே திரிசடையை காட்டி சீதைக்கு பக்கபலமாக இருந்ததாக காட்டுகின்றான். gugan என்கின்ற ஒற்றை பாத்திரம் போதுமே. அன்பு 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 கேட்கிறான் முதல்ல குகனை, யாரா நீ? நான் தேவனின் கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வெட்டுவன் நாயடியன். யாரு? பெரிய காட்டுக்கு ராஜா, ஆனா ராமனுடைய பாதார விந்தங்களை சேவிக்க வந்தேங்கிற அந்த பணிவு இருக்கு பாருங்க. அதை விட ஒரு அருமையான பாத்திரத்தை கம்பன் மண்டோதரி. அந்த இந்திரஜித்து இறந்து கிடக்கின்ற போது மண்டோதரி யோசிக்கிறா, இப்படிதானே நாளைய போரில் காமவயப்பட்டு அடுத்தவன் மனைவியை அபகரித்து வைத்திருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் பெற்ற என் கணவன் ராவணன் வீழ்ந்து போவானே என்று மண்டோதரி புலம்புவதாக கம்பன் படைத்திருக்கக்கூடிய அந்த பாத்திரங்களை படிக்கின்ற போதுதான் ஒவ்வொருவருக்கும் எப்படி சூர்பனகைன்னு ஒரு பாத்திரம், அவள்தான் இந்த கதையினுடைய வளர்ச்சிக்கே காரணமாக பஞ்சுகொளிர் விஞ்சுகொளிர் பஞ்சமம் அணுங்க அப்படியே அந்த அந்த ஒரு மென்மைத்தன்மையோடு சூர்பனகையை படைத்து ராமன் உடைய லக்ஷ்மணனுடைய கவனத்தை சிதறடிக்கின்ற மாதிரி காட்டிய இந்த சூர்பனகை பாத்திரம் இருக்கு பாருங்க. அவ எவ்வளவு மதிநுட்பம் மிக்கவளாம். ராவணன்கிட்ட போய் சொல்றாளாம், உனக்கு பிடிச்ச உனக்கு இணையாக ஒரு பேரழகியாக இருக்கக்கூடிய சீதையை நான் எடுத்து வரலான்னு நினச்ச போது இந்த ரெண்டு பேரும் தடையாக இருந்தாங்கன்னா பிரச்சனையை உண்டு பண்ணுறான். அப்போ சூர்க்கனவையே ஒரு வெள்ளி பாத்திரமாக, திரிசடையை ஒரு அன்பு பாத்திரமாக, அகலிகையை ஒரு பரிதாபத்திற்குரியதாக, சபரியை ஒரு ஈகை பாத்திரமாக, இப்படி. இன்னொன்று சார், விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் ரெண்டு குருமார்கள் பேசினா எப்படி இருக்கணும்? ஒருத்தர் அனுப்புங்கிறாரு, இன்னொருத்தர் அவரோட அஞ்சு வை ராமனை உனக்கு எந்த குறையும் வராதுன்னு இப்படி பேசா விஷயங்களை பேசக்கூடிய பாத்திரங்களாக படைத்த கம்பனுடைய பாத்திரங்களை படிக்க படிக்க ஆனந்தம், வற்றாத ஜீவநதி. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.